கிறிஸ்தவ மதத்தை பற்றி ஆபாச வார்த்தையில் பேசி கொலை மிரட்டல் விடுக்கும் பாஜக நிர்வாகியின் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. சென்னை விருகம்பாக்கம் பகுதிக்கு அருகே உள்ள மேட்டுக்குப்பத்தில் கிறிஸ்தவ சபையான ஏஜி சபை உள்ளது. இந்த சபை சார்பில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி புனித வெள்ளி நாள் அனுசரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த சபையை சேர்ந்தவர்கள் ஆண்கள் பெண்கள் என பொதுமக்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் பெருமைகள் மற்றும் சிலுவை மரணத்தை எடுத்துரைக்கும் விதமாக துண்டு பிரச்சுரங்களை வழங்கியுள்ளனர். அப்பொழுது அதே மேட்டுக்குப்பம் பகுதியை சேர்ந்த பாஜக மண்டல தலைவர் ஜென்டில்மேன் மற்றும் அவரது நண்பர் சேர்ந்து கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதாக கூறி அங்கிருந்த ஆண்களையும் பெண்களையும் தகாத வார்த்தைகளால் திட்டி அவமரியாதை செய்து விரட்டியுள்ளனர். மேலும் அவர்கள் வந்த வேனை நிறுத்தி கிறிஸ்தவ மதத்தை, குறிப்பாக இயேசு கிறிஸ்துவை பற்றி இழிவுபடுத்தி பேசியதோடு தகாத வார்த்தைகளாலும் வசைப்பாடி உள்ளனர். பின்னர் இதுவே கடைசி வார்னிங் எனவும், இனி இப்படி கிறிஸ்தவ மதத்தை பரப்பினால் நீங்கள் இங்கு உயிரோடவே இருக்க மாட்டீர்கள் என்று கூறி கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். மத கலவரத்தை தூண்டும் வகையில் இது போன்ற செயலை செய்த பாஜக பிரமுகர்களை காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என பாதிக்கப்பட்ட நபர்கள் மனவேதனையோடு தெரிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது இணையத்தில் வைரலாகி கொண்டு வருகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள மத சுதந்திரத்தின் அடிப்படையில் சுவிசேஷம் அறிவிக்க எந்த தடையும் கிடையாது. அப்படி இருந்தும் இது போன்ற நபர்கள் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தும் விதமாக நடந்து கொள்வது மிகவும் கண்டிக்கத்தக்கது.
சொல்லிட்டு வந்து கிடக்குறீங்க. இது பாருங்க, இந்த ஏசு வந்தாரு, ஏசு இவனுங்க. நான் ஏசு போய் கும்பிட்றேன், நீ வந்து கும்பிடுவியா? அப்புறம் நேரத்துக்கு ஏன் எல்லாரும் மதம் மாத்திட்டு வரீங்க? எதுக்கு உங்களுக்கு தேவை இருக்குது? உங்களுக்கு என்ன மிஷினரி வேலை செய்றீங்களா? வந்து வரும்போது இவனுங்களெல்லாம் பண்ணி பண்ணி தான் மதவாதத்தை உருவாக்குறானுங்க.
வண்டியை பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, கண்ணாடி கண்ணாடி கொஞ்சம் உண்மைக்காது.
ஏசு வந்தாரு, மயிர் வந்தாரு, பசங்க கிளம்பு முதல்ல வண்டி எடு, எடு எடு.
அடி வாங்காம ஒரு வார்னிங் கொடுக்குறோம், அது யூஸ் பண்ணிங்க.
வேற ஏன்னா பார்த்தோமா அவள் தான் அவங்கள சொல்லிட்டேன் நான்.
அடுத்த வாட்டி வேன் வேன் இந்த சுற்று வட்டாரத்தை பார்த்தாலும் வேனே இருக்காது, நீங்க இருக்க மாட்டீங்க, சொல்லிட்டேன் நான்.
வெங்காயம்.